நிலாவில் தண்ணி இருக்கிற விஷயத்தை சந்திரயான் உதவியால nasa கண்டுபிடிச்சிருக்காங்க. நாங்க அந்த விஷயத்தை பிடிச்சு கொண்டு வந்திருக்கிறோம் உங்களுக்காக, பாருங்களேன்.
நிலவில் தண்ணீர் இருப்பதை சந்திரயான் திட்டத்தின் மூலம் nasa கண்டுபிடித்தது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு சந்திரயான் ஒன்று திட்டம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. அந்த விண்கலத்தில் moon mineralogy mapper M three என்ற சாதனம் பொருத்தப்பட்டிருந்தது. அது சந்திரனை படம் பிடித்தது. அந்த படத்தின் உதவியால் நிலவில் தண்ணீர் இருப்பதை கண்டுபிடித்ததாக அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான nasa கூறியுள்ளது. இதுகுறித்து nasa மேலும் இஸ்ரோ அனுப்பிய சந்திரயான் விண்கலத்தில் இருந்த எம் த்ரீ சேகரித்த விவரங்களை தங்கள் விஞ்ஞானிகள் ஆய்வு செய்தபோது நிலவில் தண்ணீர் இருப்பதையும் நிலவின் உள்புறத்தில் ஆழத்திலிருந்து இந்த தண்ணீர் வருவதை அவர்கள் கண்டுபிடித்தனர். மேலும் சந்திரனின் பூமத்திய ரேகை அருகே பல்லியட்ஸ் என்ற பள்ளம் ஏற்பட்டுள்ளது என்றும் அந்த பள்ளத்தின் மையப்பகுதியில் கணிசமான அளவு ஹைட்ராக்சிக்ஸ் இருப்பதையும் கண்டறிந்துள்ளனர். ஹைட்ராக்சிக்ஸ் என்பது ஒரு ஆக்சிஜன் அணுவும் ஒரு ஹைட்ரஜன் அணுவும் இணைந்த மூலக்கூறாகும். இதன் மூலம் அந்த பள்ளத்தில் உள்ள பாறைகளில் தண்ணீர் இருப்பதை கண்டுபிடித்தனர் என்று கூறியுள்ளது.